Welcome back மக்களே, நான் உங்களின் MHI. இன்றைக்கி நாம் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, நேற்றைய இது நான் அந்த கேஸ் ஃபைலை மட்டும் அப்படியே படித்து காட்டினேன் உங்களுக்கு. அதை பார்த்து பல பேர் பதட்டம் அடைந்ததாகவும், என்ன இந்த மாதிரிலாம் கேஸ் கொடுத்துருக்காங்க, சிட் ஃபண்டு, பண சுழற்சி அப்படி இப்படின்னு. அதாவது ஒருத்தர் மேலே எந்த கேஸ் வேணால் கொடுக்கலாம். அது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட், மாவட்ட கோர்ட் மூலயமாகவோ அல்லது உயர்நீதி ஹை கோர்ட் மூலயமாகவோ ஆர்டர் பாஸ் பண்ணுவாங்க. அதிகபட்சமாக எங்கே போய் முடியும் ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னா அது சுப்ரீம் கோர்ட்டில் தான் போய் முடியும். ஆனால் நம்ம நிறுவனத்து மேலே பலதரப்பட்ட விதமாக கேஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதெல்லாம் வந்து பொய்யான கேஸ் அப்படின்னு நிறுவனம் அதை வந்து பீட் பண்ணிவிட்டு உடச்சிட்டு கண்டிப்பாக வெளியே வரும். அது வரையும் நம்ம பொறுமை செஞ்சு தான் ஆகணும். அதே போல் நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கிறதுனால நேற்றைய தினம் கண்டிப்பாக எம்டிக்கு பெயில் கிடச்சிரும் அப்படின்னு நம்ம சினிமாவில் எதிர்பார்க்கிற மாதிரி இன்றைக்கி ஜெயிலுக்கு போனோடனே நாளைக்கு ரிலீஸ் ஆகி வந்துடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கறதுனால நமக்கு அது ஏமாற்றம் ஆகி போச்சு. அதனால் நம்ம எம்டி லாஸ்ட்டாக நமக்கு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, எம்டி நமக்கு அதுக்காக வேண்டி தான் 2 மாத காலம் ஆகும், 1லேருந்து 2 மாதம் அதிகபட்சம் ஆகும்னு அவருடைய கடைசி வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ அது வரைக்கும் நம்ம கண்டிப்பாக பொறுமை செஞ்சு தான் ஆகணும். அப்புறம் இந்த அளவுக்கு அமௌண்ட்டு நம்ம இப்போ ஆட்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கோம், இதெல்லாம் வந்து கம்பெனி எப்படி கொடுக்கும் அப்படின்ற பலவிதமான சந்தேகங்கள் மக்களுக்கு இருக்குது. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், நம்பிக்கை இருக்கிறவங்க பாருங்கள், நம்பிக்கை இல்லாதவங்க விட்டுருங்க அப்படின்ட்டு. சரிங்களா? நிறுவனத்துடைய வருங்கால திட்டம் எப்படி இருக்குங்கிறத பற்றி நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதை வச்சு சொல்ல வரேன். ஒரு நண்பரும் சொல்லியிருந்தார், அதாவது நிறுவனம் இப்போது சிஎம் மெம்பர், டிஎம் மெம்பர், இந்த ஆட்ஸ் வேலட் மூலிமா கொடுக்குற அமௌண்ட் அப்படிங்கிறது நிறுவனத்துடைய அந்த உறுப்பினர்களை மெம்பர்ஸ் அதிகப்படுத்துவதற்கு தான். ஒரு 1 கோடி பேர், ஒரு 2 கோடி பேர் வந்துட்டாங்க அப்படின்னா இந்த கடைசியில் சேர்ந்த சிஎம் உறுப்பினர் வரைக்கும் அவர்களுக்கான அந்த வருமானத்தை கொடுத்து முடிச்சுட்டு ஒரு கட்டத்தில் இந்த ஆட்ஸ் வேலட்டோடைய அமௌண்ட்டை வந்து நிறுவனம் வந்து கண்டிப்பாக நிறுத்திடும். அதுக்கப்புறம் அவங்கள ரீபர்ச்சேஸில் வந்து மாதம் மாதம் அவங்கள அத்தியாவசிய பொருள் வாங்க வச்சு பழகிட்டு, சரிங்களா, நல்ல முறையில் மாதம் மாதம் நம்ம பொருள் வாங்கி பழகிட்டோம், நமக்கு நல்ல வருமானம் கொடுத்து நம்ம பழகிட்டோம் அப்படின்னா அந்த பொருள் நமக்கு உடல் ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம கண்டினியூவான கஸ்டமராக ஆகிடும் கம்பெனிக்கு. அப்போது இன்னும் அடுத்த கட்டத்தை வளர்ச்சியை நோக்கி நிறுவனம் போயிடும். இப்போது ஆரம்பத்தில் வந்து ஜியோ வந்து லான்ச் பண்ணும்போது ஃப்ரீயாக ஜிபி கொடுத்தாங்க நமக்கு, சரிங்களா? அப்போ வந்து நம்ம ஃப்ரீயாக கிடைக்குதே அப்படின்ட்டு நம்ம ஃபுல்லாக யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி ஒரு கட்டத்தில் வந்து அப்படியே கொஞ்சமாக காசு ஆக்குனாங்க, அப்புறம் அதிக காசு ஆக்குனாங்க. இப்போது ஜியோவுடைய நெட்டு இல்லாமல் ஒரு மொபைலும் இல்லை. எத்தனை சிம் வச்சுருந்தாலும் ஒரு சிம் ஜியோ வச்சுருக்க நிலமையில தான் நம்ம இப்போ இருக்கோம். அவங்கள மொத்தமாக அவங்க கண்ட்ரோலுக்கு டேக் ஓவர் பண்ணிட்டாங்க, நம்ம அதுக்கு அடிக்ட் ஆகிட்டோம், சரிங்களா? அதே மாதிரி தான் MyV3ads இப்போ எடுத்தோடனே வந்து இந்த 90 ப்ராடக்டை வந்து லான்ச் பண்ணியிருந்தால் சேல்ஸ் ஆகிருக்குமா? 1000 பேர் ஸ்டோர் எடுத்திருப்பாங்களா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக வந்து பெரிய அளவு ரீச் இருக்காது. ஏன்னா மற்ற ப்ராடக்ட்டை மார்க்கெட்டில் உள்ள ப்ராடக்டோட நம்முடைய ப்ராடக்ட் வந்து இயற்கை சார்ந்தது, உடலுக்கு ஆரோக்கியமானது. அதனால தான் இந்த மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக்கை கொண்டு வந்தால் மக்களுக்கு நம்ம ப்ராடக்டை பற்றியும் சொல்ல முடியும், அதை மக்கள் பயன்படுத்தவும் செஞ்சு அவங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா பிஸ்னஸ் கண்டினியூவாக நடக்க ஆரம்பிச்சிடும். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்ம இந்த ஆட்ஸ் வாலெட்டை கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிறது தான் கம்பெனியுடைய வருங்கால திட்டம். அது யாருக்கும் பாதிப்பு இல்லாதவாறு. அது சில பேருக்கு புரியாமல் மூடிட்டு போயிடுவாங்க, ஓடிட்டு போயிடுவாங்கன்னு தவறான ஒரு சிந்தனையில் இருக்காங்க. அதே போல் இந்த கோர்ட்டு கேஸ் அதுவும் 9 லட்சத்தி சொச்ச நபர்கள் நம்ம நிறுவனத்தில் 364லேருந்து அந்த 1,21,000 சிஎம் உறுப்பினர் வரைக்கும் சேர்ந்துருக்காங்க அப்படின்னு அந்த EOW report கொடுத்துருக்காங்க. மொத்தம் 2451 கோடி கம்பெனியோட இன்கம் வந்திருக்கு அப்படின்னு. கம்பெனி இதில் வந்து 1000 கோடிக்கு மேலே பே அவுட்டு கொடுத்துருக்கும். அதை பற்றி ரிப்போர்ட்லாம் வருங்காலங்களில் அவங்க சமர்ப்பிப்பாங்க. அதனால் கம்பெனிக்கு எந்த விதத்துலையுமே பாதிப்பு கிடையாது. நிச்சயமாக கம்பெனி மீண்டு வந்துடும். நீங்கள் யாரும் தேவையில்லாமல் பதட்டம் பயத்தில் இருக்காதிங்க, சரிங்களா? இது நம்முடைய குரூப்புடைய அந்த மெசேஜஸ்லாம் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு இதில் பலவிதமான சந்தேகங்களுக்கு பதில் கிடைச்சிரும். ஜியோவுடைய பிஸ்னஸ் ஸ்டாட்டிக்ஸே அதே தான், சரிங்களா? அதுவும் இல்லாமல் நம்ம ஒரு தமிழ்நாட்டு நபர் வந்து ஆரம்பித்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை படைக்க போகிறாரு கார்ப்பரேட்டு அப்படிங்கிறவங்களுக்கு இதுதான் மிகப்பெரிய ஒரு மைனஸ் ஆகுது. இவ்வளோ பெரிய ஒரு கட்டமைப்பு, 1 கோடி நபர்கள் நம்முடைய எம்டியுடைய கட்டமைப்பு கீழே இருந்தால் எவ்வளோ பெரிய மாற்றத்தை வேணால் மாநிலத்திலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை முதல்ல நீங்கள் எல்லாமே நல்லா தெரிஞ்சுங்க. அதனால தான் நம்முடைய நிறுவனத்தை முடக்குவதற்கான அத்தனை வழிகள்லையும் நபர்கள் ஈடுபட்டு கொண்டு இருக்காங்க. எனவே நம்ம நிறுவனத்திற்கு சப்போர்ட்டாக நம்மளால் இயன்ற அந்த நிறுவனத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்கள் மீது நம்முடைய எதிர்ப்பை தொடர்புடையாக தெரிவித்து கொண்டே இருக்கணும். 2 மாதம் கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணியே ஆகணும். அதற்கிடையில் கோர்ட்டு ஹியரிங்கு அது இதுன்னு நிறைய போகும். ஆனால் நம்ம மைண்டில் 2 மாதம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு அந்த மன உளைச்சல் என்பது இருக்காது. அதுக்கு முன்னாடி எம்டி வெளியே வந்து நமக்கு பே அவுட் ரிலீஸ் பண்ணாலும் அது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் ஒரு உண்மையான சிறந்த தகவலுடன் உங்களிலிருந்து விடைபெறுவது உங்களின் நான் MHI. நன்றிகள்.